ஏல ஓடி பிடிச்சி விளையாடலாமா?
சரி, ஃபர்ஸ்ட் யார் ஒளிஞ்சுக்குவா?
சரில, நானே ஒளிஞ்சுக்கிறேன். நீங்கெல்லாம் போய் எங்கேயாச்சும் மறைஞ்சு நின்னுக்குங்க. நான் வந்து உங்களை கண்டுபிடிக்கிறேன், சரியா?
ஓகே விக்கி, நான் ஒளிஞ்சுக்கிறேன் போயிட்டு.
எல்லாம் எங்கே போயிட்டாங்க? இரு இரு, உங்களெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறேன் பாருப்போ. என்ன அது சத்தம் கேட்குது? நல்லா புரிஞ்சு போச்சு. ஒளிஞ்சுக்கிட்டு என்ன பயம் காட்டுறாங்க அவங்க எல்லாரும்.
பாபு, உன் பின்னாடி ஏதோ நிக்குது. என்னால நிக்குது? என்ன பயம் காட்டிட்டு திருப்பி வந்து ஏதோ நிக்குதுன்னு சொல்லி என்ன பயன்படுத்துறீங்களா? விக்கி, நிச்சயமா ஏதோ நிக்குது விக்கி. ஏய், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறது நீதானா? நான் கூட அவங்க தான் என்ன பயன்படுத்துறாங்களோன்னு நினைச்சுக்கிட்டேன். ஏ, உங்க கூட என்ன ஆட்டத்துக்கு சேர்த்திக்க மாட்டீங்களா? நீ தான் பேயாச்சே, உன்னை எப்படி சேர்த்திக்குவோம்? இந்த புளிய மரத்தை பார்த்தாவே யாரும் இந்த பக்கம் வர கூட மாட்டாங்க. ஆனா நீங்க தான் தைரியமா வந்து விளையாடிட்டு இருந்தீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி, உங்க கூட விளையாடலாமேன்ட்டு வந்தேன். ஏன், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. சரில, நீ கவலைப்படாத. என்னைக்குலேருந்து நான் இருக்க உனக்கு ஃப்ரெண்டு. அப்ப உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? எங்க வீட்டுக்கு இல்லடா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறவா? அம்மா, எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அங்கே பேய் இருக்கு. இனிமே நம்ம அந்த பக்கமே போக கூடாது.
அம்மா, எவ்வளோ பெரிய பேய்!
ஏய் விக்கி, வந்துட்டியாடா? உன்னை விட்டு ஓடி வந்துட்டேன், எங்களுக்கு பயமா போச்சுடா. இதுக்கெல்லாமாவா பயப்படுவாங்க?
என்ன பசங்களா விளையாட போனீங்க, எல்லாரும் வந்துட்டீங்க? ஓ, மழை வருதுல்ல, அதனால தான் வந்துட்டீங்க இல்லையா?
அது இல்ல பாட்டி, அது வந்து
என்ன சொல்ற?
பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, அவன் சும்மா சொல்றான். மழை வருதுன்னு தான் நாங்க வந்துட்டோம்.
சரி சரி, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரவா?
போங்க பாட்டி போங்க, ஏதாச்சும் கொண்டு வாங்க போங்க. ஏ விக்கி, பாட்டி கிட்ட சொல்ல விடாம தடுத்துட்ட. பாட்டி கிட்ட சொன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் பாதுகாப்பா இருப்பாங்கல்ல. உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு? ஏய் லூசா, நீ பேய பார்த்துட்டு ஓடி வந்தமே மறந்துட்டியா? பேய பார்த்து ஓடி வந்ததெல்லாம் உண்மைதான். அது நான் கிடையாது, நீங்க மூணு பேர் மட்டும்தான். இவன் ஓவரா பேசிட்டு இருக்கான். சரி சரி வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்ன சத்தம்? எதுக்கு சத்தம் போடுறீங்க?
பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நெக்ஸ்ட் வீக்ல எங்க ஸ்கூல்ல ஆனுவல் டே வருது. அதுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். நாங்க பாட்டு பாடி பாடி பார்த்தோமா உங்களுக்கு கத்துற மாதிரி கேட்டுருக்கு.
சரி சரி, சத்தம் போடாம இருங்க.
விக்கி, நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க. அதை எதுக்கு கூட்டிட்டு வந்த? பாவம், இதுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா, அதனாலதான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
என்ன விக்கி, எங்க போறோமோ அங்கெல்லாம் வந்துட்டே இருக்குது.
பாவம், அதுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா. நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். பேய் கூட எப்படி ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது? அதுவும் நம்மள மாதிரி குட்டி குழந்தை பேய். அன்னைக்கு ஒரு பேய் படம் பார்த்தோமே, அதுல அம்மா பேய் பொண்ணு பேய் ரெண்டு பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரியா? ஆமா, கரெக்டா சொன்னேன். அப்பனா என்னை வந்து நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிட்டீங்களா? சரி சரி, நாங்க எல்லாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிறோம்.
Jolly jolly jolly. நான் உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன், ஆனா பக்கத்துல வந்து என்ன பயமுறுத்தாத, தூரமா போ. சாரி, உங்களை பயமுறுத்துறதுக்காக பக்கத்துல வரல. ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கை பிடிச்சிட்டு போவாங்களே, அந்த மாதிரி தான் வந்தேன். நாங்க எல்லாரும் உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டோம், அவ கொஞ்சம் பயப்படுறா, அவ்வளவுதான். ஆமா, நீ எப்படி பேயான? பசங்களா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுறீங்களா? பாட்டி, நாங்க வந்து சாப்பிடுறோம், நீங்க போங்க பாட்டி. ஆமா, நீ எப்படி பேயான? அதுவா, அது சொல்லணும்னா பல நிமிடங்கள் ஆகும். அதுக்கெல்லாம் நீ அவ்வளவு டைம் எடுத்துக்காத, ஷார்ட்டா ரெண்டு நிமிஷத்தை சொல்லிடு. ஒரு நாள் நானும் எங்க அம்மா எங்க அப்பா மூணு பேரும் சந்தோஷமா கார்ல போயிட்டு இருந்தோம். ஒரு லாரிக்கார வந்து எங்க வண்டியை இடிச்சுட்டான். இடிச்ச உடனே எங்க அம்மா எங்க அப்பா ரெண்டு பேரும் அங்கேயே இறந்து போயிட்டாங்க. எனக்கு மட்டும் உயிர் கொஞ்சம் இருந்தது. அதனால அந்த லாரி டிரைவர் வந்து எடுத்துட்டு போய் நான் ஹாஸ்பிட்டல்ல போட்டு காப்பாத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அந்த வண்டியோட ஓனர் வந்துட்டு, வேண்டாம், இந்த மாதிரி காப்பாத்த போனா அந்த கொலையை நாம தான் பண்ண மாதிரி நினைச்சுக்குவாங்க, அதனால நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு என்னை எடுத்துட்டு போய் மறுபடியும் அந்த இடத்தையே போட்டுட்டாங்க. என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் காப்பாத்திருந்தா நான் என்ன பொழிச்சுக்கிட்டு இருப்பேன். என்னை காப்பாத்ததுனால நான் செத்து போயிட்டேன். சரி, நீ செத்து போயிட்டு உங்க அப்பா அம்மா எல்லாரும் செத்து போயிட்டாங்க, நீ மட்டும் இருக்க, உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க? என்னமோ ஏதோ தெரியல, அப்பாவும் அம்மாவும் ஃபர்ஸ்டே செத்து போயிட்டாங்க, அதனால எங்கேயோ போயிட்டாங்களோ. நான் செகண்ட்ல தான் செத்தேன், அதனாலதான் இங்க இருக்கேன்னு நினைக்கிறேன். சும்மா பேரு கேட்டுட்டே இருக்காங்க, பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுதுல. ஆமா, உன் பேர் என்ன? என் பேரா? என் பேரா? எனக்கு பேர் தெரியாதே. குட்டி பாப்பாவா இருக்கும்போது செத்து போச்சுல, பேர் எப்படி தெரியும்? சரி, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிங்க. நீங்க எல்லாரும் நான் ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.